மூத்த பத்திரிகையாளர் மணில இருந்து ஆரம்பிச்சு டெல்லியில இருந்து ராஜகோபால்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய சம்பவம் தரமா அண்ணாமலையை நோக்கி இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய வார்த்தைக்கு மதிச்சு டெல்லி தலைமை எடுத்திருக்கிற பெரிய முடிவு அப்படின்னு பல விஷயங்களை நம்ம பேச போறோம். எல்லாத்தையுமே டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணாம லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. 1000 தலைவர்கள் வந்தாலும் அண்ணாமலை மாதிரி வரவே வராதுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு அண்ணாமலையை உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல விஜயா அண்ணாமலையா இவங்க ரெண்டு பேர்ல உங்களோட பெஸ்ட் ஃபேவரட்டான ஒரு அரசியல் தலைவர் யார் அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முதல்ல இந்த 100 நாள் திட்டம் அப்படிங்கிறத பத்தி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இதுக்கு வந்து 100 நாள் திட்டம் அப்படிங்கிறது தமிழகத்துல எல்லா இடங்கள்லயும் இருக்கு, ஆல் ஓவர் இந்தியான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த 100 நாள் அப்படிங்கிறத தாண்டி 125 நாள் அப்படிங்கிறத எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும், லைக் 25 டேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற திட்டத்தை அமலுக்கு கொண்டு வர போறதா மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு இது வரைக்கும் வந்து 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு இருந்துச்சு இல்லையா, இதுக்கு வந்து மகாத்மா காந்தி அவர்களுடைய பேரோட இருந்துச்சு. ஸோ இந்த பேரை இதுக்கப்புறம் வந்து மாத்த போறோம். மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு இல்லையா, இந்த பேரை மாத்தி இப்போ DBG Ram G திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி இதை நினைச்சு கதறிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த DBG Ram G திட்டம் அப்படின்னா என்ன தீபிகான்னு கேட்டீங்கன்னா, D for district and B for Bharat, district Bharat G Ram G திட்டம் அப்படிங்கறத இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இந்தி கூட்டணி ஏன் டென்ஷன் ஆறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எப்படி மகாத்மா காந்தி அவர்கள் வந்து நம்மளுக்காக நிறைய பண்ணியிருக்கிறாருல்ல, அவருடைய பேரு இந்த திட்டத்துல வச்சு நம்ம போதுனா என்ன உங்களுக்கு பிரச்சனை? அந்த பேர் நீக்கம் அப்படின்னு அதை ஏன் செய்றீங்க, எதுக்கு பண்றீங்க? நாங்க எங்களுடைய ஆட்சியில இருக்கும்போது வச்ச பேர் நீங்க ஏன் மாத்துறீங்க? அவருடைய பேர் இருந்தா என்ன உங்களுக்கு புரியாத பேர் நீங்க ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ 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 போட்டு கதறோ கதறன்னு கதறிட்டு இருக்காங்க, டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ஜோதிமணி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒண்ணு சொல்லியிருந்தாங்கங்க, தமிழ்ல பேசினா உங்களுக்கு புரியுமா? அவங்க கேக்குறாங்க, தமிழ்ல பேசினா உங்களுக்கு புரியுமா? நீங்க ஹிந்தி தான், சோ அது மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரி ஹிந்தி மொழியில பேர் வச்சீங்கன்னா எங்களுக்கு எப்படிங்க புரியும், நீங்க பண்றதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இஷ்டத்துக்கு பேசுறாங்க. ஹிந்தி திணிப்பை நாங்க வந்து எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதுனால நீங்க என்ன பண்றீங்க, ஓவராலா எங்களுக்கு வந்து நீங்க இந்த மாதிரி வேணும்னே ஃபண்ட் எல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி எல்லாம் பூச்சாண்டி எல்லாம் எங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிமணி பயங்கரமா எகிர்னாங்க பார்லிமெண்ட்ல. ஒரே ஒரு டவுட் தான், நீங்க 1000 பேர் வச்சாலும் அந்த வேலை வாய்ப்பை என்ன சொல்லுவாங்க, 100 நாள் வேலைன்னு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க பேரை மாத்திட்டு வேற வேற பேருன்னு சொல்லி 125 நாளாக இருந்தாலும் அது 100 நாள் வேலை தான், 100 நாள் வேலை தான். கரெக்டா இல்லையா? மண்ணு வேலைக்கு போறேன், லைக் இதுதானே நம்ம இந்த பேர். இப்ப இவ்வளவு நாளுமே வந்து ஒரு பேர் இருக்குன்னா அந்த பேரை வச்சு யாரும் சொல்லல.
இதை வந்து என்ன பண்றாங்க பாஜகவினர், என்டிஏ எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு கேள்வி கேட்கறாங்க. நீங்க இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்கல்ல, நீங்க உங்க ஆட்சியில இருக்கும்போது சில திட்டங்கள் அப்படின்னு கொண்டு வந்தீங்கல்ல, எல்லாமே தமிழ்லையா கொண்டு வந்தீங்க சொல்லுங்க, எவ்வளவு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட். அந்த லிஸ்ட்டை வந்து நான் வேணா உங்களுக்கு ஸ்கிரீன்ல போடுறேன். பட் அது பெரிய பெரிய பேர் ஸ்வச்சு அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு உண்மையாவே வாயில வராதுதான். அந்த பேர் திட்டம் தாங்க முக்கியம், பேர் முக்கியமாங்க. என்னங்க நீங்க எந்த திட்டமா வேணா இருக்கட்டும், உருப்படணும்ல, நல்ல திட்டமா இருக்கணும்ல, மக்களுக்கு நல்லது நடக்கணும்ல, மக்கள் வந்து ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஸ்டெப்க்கு போகணும்ல, அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் மாறணும்ல, அடிப்படை தேவையா இருக்கிற பால், எலக்ட்ரிசிட்டி பில் இதெல்லாம் குறையணும்ல. நம்மளுக்கு தேவை வேற என்ன இருந்துற போது? ரோட்வேஸ் நல்லா இருக்கணும், பெட்ரோல் டீசல் விலை குறையணும், தங்கம் பாத்தீங்களா, அதெல்லாம் அடிப்படை தேவையான்னு கேட்க வேண்டாம். பட் ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை இருக்கு, அது கல்யாண நேரத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பார்க்கணும். அதுக்கு நம்ம கவர்மெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது இந்த ரேட்லாம் ஏறதுக்கு. பட் அத்தியாவசியங்கள் அப்படிங்கிறது குறைக்கலாம்ல. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, பேரா பிரச்சனை, அதுதான் என்னுடைய கருத்து. இதுக்கெல்லாமா இப்படி அடிச்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. அண்ட் 60% வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதற்கான தொகை, இந்த 100 நாள் வேலை திட்டம் அப்படிங்க வரும்போது 60% அவங்களும் 40% மாநில அரசும் வந்து சேர்ந்துதான் கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது கொடுக்கணும். ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து எங்க தலையில நீங்க 40 போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு புறம் கேள்விகள் எழுப்பினாலும், இதை சார்ந்து பாஜகவினர் கொடுக்கக்கூடிய பதிலடி என்னவா இருக்குன்னா, நீங்க கரெக்டா வந்து வேலை செய்யறவங்களுக்கு நீங்க கரெக்டான பணம் கொடுக்குறீங்களா, அதுலயே பல ஸ்கேம் அப்படின்னு சொல்றாங்க. ப்ராப்பரா அங்க வேலை நடக்குது, இதுல வந்து கரெக்டா செயல்படுது, உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கறதே இல்லாம முறைகேடு அப்படிங்கறத அதிக லெவல்ல சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை ஃபர்ஸ்ட் சார்ட் அவுட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா இதெல்லாம் பேசிக்கலாம், முத கொடுக்குற ஃபண்டை ஒழுங்கா அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வாயடைக்க வச்சுட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. பேர் வைக்கிறதுல என்ன, ஏன் அவங்க எல்லாம் பேர் வைக்கலையா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களும் என்ன பண்றாரு, இந்தி கூட்டணியை நேருக்கு நேர் வச்சு செஞ்சு விட்டுட்டு இருக்காரு. அண்ணாமலை அவர்கள் டெல்லி தலைமை, இது ரெண்டுத்தையும் கம்பேரிட்டிவ்லி நான் ஒண்ணு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன Deepika அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, டெல்லி தலைமையில இருந்து என்ன பண்றாங்க, அண்ணாமலை அவர்களை 2 முறை ஒரே வாரத்துல அழைச்சு பேசுறாங்க. இதுல அங்க இருக்கிற நபர்கள் இவங்க எல்லாம் எப்படி செயல்படுறாங்க, எப்படி போகுது அப்படிங்கிற ஃபுல் டேட்டாஸ் அப்படிங்கறத வாங்கிக்கிறாங்க. ஈவன் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அண்ட் இங்கே முக்கிய பொறுப்புல இருக்கிற நபர்களுக்கும் எந்த ஒரு கான்டாக்ட்ஸும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அண்ணாமலை ரொம்ப தெளிவா டிசைட் பண்ணி இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிற கனெக்ஷனே கட் பண்ணிட்டு புதிய நிர்வாகிகள், புதிய தலைவர்கள் அப்படிங்கிற பொறுப்புல முக்கிய இடத்துல வேற நபர்களை அப்படிங்கிறது மாற்றம் செய்துட்டு இருக்கிறாராம். இது கூடவே இப்போ எடப்பாடி ரொம்ப ரொம்ப டைட்டான சுச்சுவேஷன், லைக் டிடிவி தினகரன் ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் உள்ள வரக்கூடாது, வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா இருந்தாரு. ஈவன் நயினார் அவர்களும். ஸோ இந்த ரெண்டு தலைவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்ல இருந்தாங்க.
Because நான் அமித்ஷாவை பார்க்கணும், மோடி அவர்கள்கிட்ட பேசணும்னு ஓபிஎஸ் வந்து பல முறை நயினார் அவர்கள்கிட்ட கேட்டும் உதவி அப்படிங்கிறது செய்யலன்ற ஒரு கோபம் ஓபிஎஸ்க்கு இருக்கு. ஸோ லிட்ரலி ரெண்டு பேரும் சேம் மைண்ட்ல இருந்த சூழ்நிலையில இப்போ என்னவாக மாறி இருக்குன்னா, அண்ணாமலை அவர்களுடைய பயணத்துக்கு அப்புறமா இப்போ பேச்சு, நடவடிக்கை, பாவனை எல்லாமே மாறி இருக்கு. லைக் எடப்பாடி அவர்கள்கிட்ட தெளிவா மேலிடம் சொன்ன விஷயம் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கட்சி அப்படிங்கிறதும் உங்களுடைய உட்கட்சி மோதலோ இல்லை உட்கட்சி பிரச்சனையோ இல்லை உட்கட்சியில இருக்கிற சந்தோஷமான விஷயங்களோ எங்களுக்கு வேண்டாம். உங்களுடைய கட்சி, உங்களுடைய பிரச்சனை, உங்களது எல்லாமே. பட் என்டிஏ கூட்டணிக்குள்ள இந்த நபர் வரக்கூடாது, இவங்க கால் பதிக்க கூடாது, இந்த கட்சி நீங்க சேர்க்க கூடாது அப்படின்னு சொல்லி எங்க கிட்ட எந்த விதமான கமிட்மெண்ட்ஸும் நீங்க கொடுக்க முடியாது, கூடாதும் கூட. எங்களுக்கு விருப்பமான நபர்கள் யாரு வேணாலும் என்டிஏக்குள்ள இணைவாங்க, இதை நீங்க கேட்க கூடாது. உன் பிரச்சனைக்கு நான் வரல, என் பிரச்சனைக்கு நீ வரக்கூடாது அப்படிங்கறத திட்டவட்டமா சொல்லி இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள திரும்பவும் டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் கால் பதிக்க போறாங்க அப்படிங்கிற தகவலும் இப்போ அரசியல் புரசலாக வெளியே வந்துட்டு இருக்கு. முக்கிய காரணம் அண்ணாமலை அவர்களுடைய டெல்லி விசிட் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த டெல்லி விசிட்க்கு அப்புறமா இப்ப இவங்களுடைய இப்பதானே அவர் திரும்பவும் பிரஸ் மீட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கூடிய விரைவில் இவங்களுடைய கூட்டணி உறுதி, இவங்க திரும்பவும் உள்ள வந்து இணைஞ்சிட்டாங்க என்டிஏக்குள்ள அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எப்ப வேணா இந்த வெளியீட எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கருத்தியலும் இருக்கு. அடுத்ததான் டெல்லி ராஜகோபாலன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இவர் மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவர் வந்து ஒரு பதிவு அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. இவர் சொல்றது, இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க ஒரு 30 தொகுதிகளில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். எப்படியா இருந்தாலும் திமுக ஒரு பெரும் வீழ்ச்சியை தான் சந்திக்க போகுது. இதுல அதிமுக ஓரளவுக்கு டீசென்டான வாங்கிட்டாங்கன்னா இவங்க 30 தொகுதிகளை மட்டும் சேர்த்துட்டாங்க, எப்படியாவது ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா தமிழகத்தில் தொங்கு சட்டசபை தான் அமையும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த விஷயத்தை எல்லா மீடியாஸும் எடுத்துட்டு போயிட்டு எப்படி போர்ட்ரே பண்றாங்க அப்படின்னா, இங்க திமுக அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா அவரை தள்ளி விட்டுறணும். பிஜேபியினுடைய ஆல்ரெடி எல்லாருடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு, பிஜேபியினுடைய பி டீம் தான் தமிழக வெற்றி கழகம். சிறுபான்மையினுடைய ஓட் ஸ்பிளிட் ஆயிட்டு போய் அங்கேயும் அங்கேயும் சேர்றது சிதறது அப்படின்னு திமுகவினுடைய ஓட்டை பிரிக்கிறதுக்காக இவங்க ரெடி பண்ண பர்சன் தான் விஜய் அப்படிங்கிறது ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியலா மாத்திட்டு இருக்காங்க. ஸோ இங்க யோசிக்க வேண்டியது, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பிரச்சனையான்னு பாத்தீங்கன்னா சேம் பிரச்சனை பிஜேபிக்கும் இருக்கும்ல. திமுகவுக்கு ஓட்டு போட எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற நபர்கள் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. லிட்ரலி எனக்கு இங்க பிடிக்க போடுறதுக்கு பிடிக்கல அப்படின்னு நினைக்கிற ஆள் யாருக்கு போடுவாங்க, மாத்தி அங்க போடுவாங்க. இந்த மாதிரி இருந்தது இப்ப பிரிஞ்சு ரெண்டு புறமும் இல்லாம இப்ப விஜய்க்கு எங்கேயுமே இல்லாம ஓடி போய் விழதான் போகுது. உங்களுக்கு புரியுதா? எனக்கு பிடிக்கல அப்படின்னு போற ஓட்டே நிறைய போகும்ல. இப்போ இதுல வந்து பாஜகவுக்கும் தானே இழப்பு, அது ஏங்க உங்களுக்கு புரியல? அது மட்டும் இல்லாம ராஜகோபாலன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் பிஜேபி இன்னும் வந்து கொஞ்சம் டம்ப் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத கான்ட்ரவர்ஷியலான விஷயத்தெல்லாம் வெளில இப்படிலாம் பேசிடாதீங்க அப்படின்னு சொல்லி பாஜக வந்து அட்வைஸும் கொடுத்துட்டு இருக்காங்களாம். அடுத்ததா மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகளிர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை, அது சரியும் இல்லை. ஒரு சைக்கிள் கொடுக்குறாங்க, மடிக்கணினி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து சில நபர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வேற, இளைஞர்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்கன்னா அது டோட்டலா வேற. பட் அதுவும் மகளிர்களுக்கும் கொடுக்கறது ஒண்ணும் இல்லை. ஒரு 1000 கோடி ஒரு மாசத்துக்கு இத்தனை கோடி அவங்க செலவு பண்றதுக்கு பதில் நீங்க மொத்தமா 5 வருட காலத்துல 30 கோடி ரூபாய்க்கு மேல நீங்க செலவு பண்ணிருப்பீங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நல்ல ஒரு பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி அவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி இருந்தா பரவாயில்ல. 1000 ரூபாய் எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லி நீங்க எதுக்கு தேவையில்லாம ஃபண்டெல்லாம் வேஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி மணி அவர்கள் சொல்லியிருந்தாரு. இது கூட அவர் சொல்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை பல்கலைக்கழகம் இங்க யூஸ் பண்ணவங்க இங்க ஆல்ரெடி வந்து வேலை பார்த்தவர்கள் அப்படிங்கிறதும் அது ரொம்ப பெருமைத்தக்க ஒரு விஷயம். இங்க 2015ல ரிட்டையர் ஆன யாருக்குமே இன்னமும் வந்து அந்த அந்த போனஸ் அங்கிருந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஃபண்ட்ஸ் அப்படிங்கறது மூவ் பண்ணுவாங்க இல்லையா, பணி பலன் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கப்படலை. இது வரைக்கும் நீதிமன்றத்துல நாடி அந்த கேசஸ் அப்படிங்கிறது போய் 90 crores அளவுக்கு அவங்க கொடுக்க வேண்டிய நிலுவை இருக்கும் பட்சத்துல அவங்க, அதாவது தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுது, ஆல்ரெடி இந்த சென்னை யூனிவர்சிட்டி மேல இருக்கிற ஒரு 300 crores deposit அப்படிங்கிறது வந்து வட்டி வருது இல்லையா, இது ரிட்டையர்ட் பர்சன்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா இதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த 90 crores சொன்ன இல்லையா, அதை இது உள்ள இருந்து அந்த ஃபண்ட் அப்படிங்கிறது எடுக்கிறாங்க. ஸோ இதனால இப்போதைக்கு வேலையை பார்க்குற நபர்களுக்கு கோபம் அப்படிங்கிறது வருது. நீங்க உங்களுடைய ஃபண்டை நீங்க எங்க இருந்து எடுக்கணும் அப்படிங்கிறது கூட தெரியாம இது உள்ள இருந்து எடுத்தீங்கன்னா அப்ப நாளைக்கு எங்களுக்கு என்னங்க ஷூரிட்டி அப்படிங்கிறதும் கேட்கறாங்க. சோ திமுக அரசாங்கம் இந்த மாதிரி வேலைகள் நிறைய பண்ணுது. இந்த யாருமே அட்ரஸ் பண்ணி பேசுறது இல்ல, ஊடகங்கள் பேசுறது இல்ல. அண்ணாமலை ஒருத்தர் மட்டும்தான் அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் காய்ச்சி மூச்சுன்னு கத்துனாரு. அந்த தலைமை பதவியில இருக்கும் போது திமுகவை எதிர்த்து பல கேள்விகள் அப்படிங்கறத கேட்டாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்னாவது பேசுறாங்களா, ஏதாவது வேலையை பாக்குறாங்களா, இப்படி இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு பொளந்து விட்டாரு. ஆனா அண்ணாமலைக்கு ஒரு செம பெரிய ஒரு ஹைப்பையும் கொடுத்தாரு. இவர் சொன்ன அந்த ஒத்த வார்த்தை அப்படிங்கிறது மேலிடத்துல இருந்து கூட அண்ணாமலை அவர்களுக்கான கிரெடிட்ஸ் அப்படிங்கிறது குவிதான். ஆனா இன்னொரு பக்கம் அவங்களுடைய தொண்டர்கள், அதாவது அந்த மேலிடம்னு சொன்னேன் இல்லையா, பெரிய பெரிய ஆட்களா இருக்கக்கூடிய திராவிட பாஜகவினர் கொஞ்சம் கடுப்புலதான் இந்த பாராட்டுகள் அப்படிங்கறத அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்குறாங்க. சரி, இது வந்து ஏன்னா இந்த வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப வைரலா இன்டர்நெட்ல போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவரா இருக்கும்போது இந்த ஃபயர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இப்ப நயினார் ஈக்குவலி ரொம்ப டம்புக்கு தான் தள்ளப்படுறாரு. இவர் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லும்போது இவர் ஆப்வியஸா கீழே இறங்கிடுறாருல. இது என்ன ஆகுது, அவங்களுக்கு என்னதான் ஒரு வலிச்சாலும் அது தெரியாத மாதிரி அப்படியே டென்ஷனோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் அப்படிங்கிறத இப்போதைக்கு அண்ணாமலை அவர்களுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. ஓவரால் இந்த எல்லா நியூஸும் நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.